தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 32, இன்னா செய்யாமை. குறள் எண் 315. அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக் கடை.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், பிற உயிர்கள் படும் துன்பத்தை அது தனக்கு வந்த துன்பம் என கருதி போக்க முயலாவிட்டால் பெற்றிருக்கும் அறிவினால் என்ன பயன்? ஒன்றும் இல்லை.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், மற்ற உயிர்களுக்கு நேரிடும் துன்பத்தை நமக்கு நேருகின்ற துன்பம் என கருதாமலும் அத்துன்பத்தை தடுக்காமலும் இருந்தால் நாம் எவ்வளவு அறிவாற்றல் பெற்றிருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.